பயங்கர அதிர்ச்சி கொடுத்த இரண்டாவது எலிமினேட்டர் மேட்ச் ஐபிஎல் வரலாற்றை ஆட்டம் காண வைத்த பஞ்சாப் அணி இதுவரை சேர்த்து வைத்த மொத்த மானத்தையும் கப்பலேத்தி அனுப்பிய மும்பை அணி அதாவது நடந்து வரும் இந்த வருட ஐபிஎல் தொடர் என்பது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு மட்டும்தான் மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்தது என்று பார்த்தால் இப்போது அதைவிட மிக மிக பெரிய அவமானத்தை சந்தித்துவிட்டது மும்பை அணி ஆமாங்க இந்த வருட ஐபிஎல்லில் ஆரம்பம் முதல் இறுதி வரையிலும் பல சுவாரஸ்யங்கள் நிகழ்ந்து வருகிறது குறிப்பாக இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த வருடம்தான் ஐபிஎல் போட்டிகள் பாதியிலேயே ஒத்தி வைக்கப்பட்டு மீண்டும் தொடங்கியது இதுவே இந்த வருட ஐபிஎல்லின் எதிர்பார்ப்பை அதிகரித்தது அதேபோல புள்ளிப்பட்டியலில் முதல் பாதி முழுவதும் நம்பர் ஒன் அணியாக திகழ்ந்து வந்த டெல்லி அணி பிளே ஆஃப் உள்ளேயே வர முடியாமல் வெளியேறிவிட்டது அந்தளவுக்கு இந்த வருட ஐபிஎல்லில் ஐபிஎல் ரசிகர்கள் எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் அரங்கேறியது அந்த வரிசையில் தான் இன்றைய தினமும் ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது அது என்னென்னா தற்போது நடந்து வரும் பிளே ஆஃப் சுற்றுகளில் ஏற்கனவே இரண்டு போட்டிகள் முடிவடைந்து விட்டது இதில் குவாலிஃபையர் முதல் சுற்றில் ஆர்சிபி அணியும் பஞ்சாப் அணியும் மோதியிருந்தது இதில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்று ஃபைனலுக்கு சென்றுவிட்டது அடுத்ததாக முதல் எலிமினேட்டர் போட்டியில் மும்பை அணியும் குஜராத் அணியும் மோதியது இதில் மும்பை அணி வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றது இப்போது அடுத்த சுற்றான மும்பை மற்றும் பஞ்சாப் அணிகள் மோதிய போட்டி ஒன்றில் கிரிக்கெட் ரசிகர்கள் யாரும் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு சம்பவம் அரங்கேறியிருக்கிறது அவங்க இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணிக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது பஞ்சாப் அணி ஏனென்றால் முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணியின் பேட்ஸ்மேன்களில் ஒருவரை கூட இரட்டை இலக்க ரன்களை பஞ்சாப் பவுலர்கள் எடுக்க விடவில்லை அந்த அளவுக்கு பஞ்சாப் அணியின் பந்துவீச்சு என்பது மின்னல் வேகத்தில் இன்றைய தினம் சீறி பாய்ந்தது அதுவும் பலம் வாய்ந்த மும்பை அணியவே இன்றைய தினம் இந்தளவுக்கு சம்பவம் செய்திருக்கிறது பஞ்சாப் அணி எந்தளவுக்கு என்றால் இந்த போட்டியில் மும்பை அணி வெறும் இருபத்தி மூன்று ரன்களில் ஆல் அவுட் ஆகிவிட்டது எப்படி இருபத்தி மூன்று ரன்களில் இப்படி ஒரு ஆட்டத்தை மும்பை அணியிடமிருந்து மும்பை ரசிகர்கள் உள்பட எந்தவொரு கிரிக்கெட் ரசிகரும் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார்கள் அதுவும் பிளே ஆஃப் சுற்றின் முக்கிய போட்டி ஒன்றில் மும்பை அணி இப்படி சொதப்பியிருப்பது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது அது மட்டுமில்லாமல் இந்த இருபத்தி மூன்று ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய பஞ்சாப் அணியோ வெறும் இரண்டு ஓவர்களுக்கு உள்ளாகவே சேசிங் செய்து எளிதாக வெற்றியும் பெற்றது அதாவது இந்த போட்டி என்பது இரண்டாவது எலிமினேட்டர் மேட்சுக்கான பயிற்சி ஆட்டத்தில்தான் நடைபெற்றது அப்படி நடைபெற்ற ஆட்டத்தில்தான் இப்படி மும்பை அணி மோசமாக விளையாடியிருக்கிறது அதுவும் நாளை நடக்க இருக்கும் இரண்டாவது குவாலிஃபையர் போட்டிக்காக ஃப்ரெண்ட்லியாக இந்த இரு அணிகளும் பயிற்சி ஆட்டத்தில் இன்று பங்கேற்றது அந்த ஆட்டத்தில்தான் மும்பை அணி இந்தளவுக்கு சொதப்பியும் இருக்கிறது ஆகவே மும்பை அணியின் இந்தளவுக்கு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் என்பது பயிற்சி ஆட்டமாக கூட இருந்தாலும் மும்பை அணிக்கு இது அவமானமாகவே பார்க்கப்படுகிறது மேலும் இந்த ஒரு மோசமான இன்னிங்ஸ் என்பது நாளைய போட்டியிலும் மும்பை அணியை பாதிக்கக்கூடும் என்று கிரிக்கெட் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர் ஆகவே இந்த பயிற்சி ஆட்டம் மூலமாக நாளை நடக்க இருக்கும் இரண்டாவது குவாலிஃபையர் போட்டி மீது ரசிகர்களுக்கு இன்னும் அதீத ஆர்வம் தோற்றிக்கொண்டுள்ளது சரி நீங்கள் சொல்லுங்கள் இப்படி ஒரு வார்ம் அப் மேட்சிலேயே சொதப்பியிருக்கும் மும்பை அணி நாளை நடக்க இருக்கும் இரண்டாவது குவாலிஃபயர் மேட்சில் எப்படி செயல்படும் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்